வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டி. செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் கிருத்திகையில் தேய்பிறை வளர்பிறை சஷ்டியில் நாம் வந்து வெற்றி கொடுக்கும் வெற்றிலை தீபத்தை போடலாம். முதல்ல நாம் வந்து பூஜை ரூமெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து முருகர் சிலை இருந்தாலும் படம் இருந்தாலும் தொடச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கு வந்து சந்தனம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நமக்கு இடம் இருந்தால் நம்ம வந்து கீழே வந்து ஷட்கோண கோலம் போடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட்டில் வந்து ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதில் ஓம் சரவண பவ என்று எழுதிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆறு வெற்றிலை எடுத்து ஆறு வெற்றிலையே நன்றாக கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து காம்பு கிள்ளி அதை வந்து சந்தனம் பொட்டிட்டு அந்த காம்புகளை நம்ம விளக்கு தீபத்தை ஏற்றிட்டு ஒரு தீபமாவது ஏற்றலாம், இல்லை ஆறு அகல் தீபமாவது ஏற்றலாம். அதுலேயே நம்ம வந்து போற்றணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா காம்புகளில் வந்து மூதேவி வாசம் செய்வதாகவும் அந்த வெற்றிலை நுனியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் ஐதீகம். நினைத்த காரியம் கைகூட என்ன வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். இதை வந்து நம்ம இருபத்தி ஒரு வாரம், ஒன்பது வாரம், ஆறு வாரம்னு வெற்றிலை தீபத்தை நாம் போடலாம். இந்த தீபத்தை நாம் வந்து நெய் விட்டும் ஏற்றலாம், அகல் விளக்கில் நாம் வந்து நல்லெண்ணெய் விட்டும் நாம் ஏற்றலாம். ஆறு அகல் விளக்கு இருந்தாலும் எடுத்துட்டு அல்லது ஒரு அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு நாம் பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றலாம். எந்த வேண்டுதல் இருந்தாலும் அதை நிறுத்தி இந்த வெற்றிலை தீபத்தை போடுங்க. நமக்கு தீராத கஷ்டம் இருந்தால் கூட அது நம்ம விட்டு விலகி போயிடும். நாம் கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தகுரு கவசம், நமக்கு என்ன முருகன் பாடல்கள் தெரியுமோ நாம் சொல்லலாம். இல்லைனா ஓம் சரவண பவ என்று நூற்றி எட்டு முறை சொல்லலாம். கந்தகுரு கவசத்தில் கூட நடுவில் ஒரு பத்து வரிகள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய், தாளினை பிடித்தேன் தந்திடு வரம் எனக்கு, ஒரு பத்து வரி வரும் நடுவில். அது கூட நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் படித்து பாருங்கள். நம்மளோட வினைகள் தீரும், நம்மளுடைய கஷ்டங்கள் விலகும், நம்ம நினைத்த காரியம் நடக்கும், நிச்சயமாக கைகூடும். முருகன் சிலை இருந்தால் அதுக்கும் வேல் இருந்தாலும் வேலுக்கும் நாம் வந்து எளிமையாக அபிஷேகம் செஞ்சுக்கலாம். ஒரு பால் அபிஷேகம் மட்டும் கூட நாம் செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிரசாதமாக பால் பழம் வைத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ், கல்கண்டு அந்த மாதிரி ஏதாவது நம்ம வச்சுக்கலாம். அப்படி முடிஞ்சால் நம்மளால் சர்க்கரை பொங்கல், பாயசம் ஏதாவது செய்து வைத்துக்கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தூப தீபம் காட்டி இந்த பூஜையை முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு குக்கிங் சேனல் வச்சுருக்கேன், அமுதா பார்வதி குக்கிங் சேனல்னு. நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சேனலுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங்.